Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY 50ல் வந்து இன்னும் ஏற்றுறதுக்கு பாக்கி இருக்கக்கூடிய STOCKS அதோட லிஸ்ட் மாத்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட வீடியோஸ் எல்லாமே ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறோம். 17 ஸ்டாக் இருக்குது. இது சம்மந்தமாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த லிஸ்ட்டு அதில் 27 ஸ்டாக் இருந்திருக்கும். அதில் எக்ஸ்க்ளூட் ஆனது போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய STOCKS மாத்திரம் தான் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஃபில்டரோடைய மெத்தடாலஜி நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறத நம்ம பார்த்துட்டு லிஸ்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ஃபண்டமெண்டலாக மாத்திரம்தான் வச்சு நம்ம வந்து லெவல்ஸ் நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதில் நான் எடுத்திருக்கக்கூடிய பேராமீட்டர் வந்து பிஇ, எஸ்டிமேட்டடுடைய இபிஎஸ், அதோட பிஇ, பிபி, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபார்முலாவான ஃபேர் ப்ரைஸ் அப்படிங்கிற ஃபார்முலா. ஸோ இப்போ பிஏ பொறுத்த வரைக்கும் 25க்கு கீழே இருக்கணும், பிபிஏ பொறுத்த வரைக்கும் 5 இருக்கணும். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் ஃபார்முலா வந்து 2.5க்கு மேலே போயிருக்கக்கூடாது. இவ்வளோதான். 2.5க்கு கீழே இருக்கக்கூடிய STOCKS இது மாத்திரம்தான் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். அந்த வரிசையில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து HDFC bank இருக்குது, ICICI bank இருக்குது. இப்போ HDFC bank அப்படின்னு சொன்னாக்க இன்னும் ஸ்கோப் இருக்குது, ஒரு 8 பாயிண்ட்டுக்கு ஸ்கோப் இருக்குது. நான் இந்த எஸ்டிமேட்டட் பிஏ பொறுத்த வரைக்கும் 8 பாயிண்ட்டுக்கு ஸ்கோப் இருக்குது. இவங்க குவார்ட்டர்லியில் அந்த பாயிண்ட்டை ஃபில் பண்ணும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஐசிஐசிஐ பேங்க்கு இன்னும் ஒரு 7 பாயிண்ட்டு கிட்டக்க 6 பாயிண்ட்டு கிட்டக்க இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆக்சிஸ் பேங்க்கு அதுக்கு ஒரு 10 பாயிண்ட் இருக்குது. எஸ்பிஐக்கு இன்னும் ஒரு நிறையவே இருக்குது. கொட்டாக் பேங்க்குக்கு இன்னும் ஒரு 7 பாயிண்ட் இருக்குது, 6 பாயிண்ட் இருக்குது. என்டிபிசிக்கு இன்னும் ஒரு 8 பாயிண்ட் இருக்குது. இந்த TATA MOTORS வந்து ஆக்சுவலாக வந்து ஃபில்டர் ஆகிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு வந்து எஃப்பி பார்த்தோம்னா 2.5 வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து ஸ்பிளிட் ஆப்ஷன்ஸ்லேயும் நியூஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து கீழே கரெக்ஷன் ஆகிட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகிட்டு ஃபேர் ப்ரைஸும் அட்ஜஸ்ட் ஆகுதுன்னா சப்சிக்வெண்ட்டாக அப்படியே மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம வந்து பொறுத்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் நம்ம வந்து இதை முடிவு எடுக்கணும். POWER கிரிட்டுக்குன்னு ஒரு 7 பாயிண்ட் 6 பாயிண்ட் இருக்குது. TATA ஸ்டீல் வந்து நான் இங்கே போட்டு வச்சுருக்கிறேன். பட் வந்து அது என்னுடைய இண்டிவிஜுவல் டிஸ்கிரிப்ஷனை தவிர்த்து நமக்கு ஆக்சுவலாக மேத்தமேட்டிக்கலாக நமக்கு ஃபில்டர் ஆகலை. ஓஎன்ஜிசிக்கு நிறைய கேப் இருக்குது, கோல் இந்தியாவுக்கு நிறைய கேப் இருக்குது, ஹிண்டல்கோக்கு இன்னும் நிறைய கேப் இருக்குது. அது 10 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. நிறைய கேப்னா 10 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. இண்டஸ் இன் பேங்க்குக்கும் 10 பாயிண்ட்டுக்கு மேலேயே இருக்குது. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலுக்கும் இன்னும் 10 பாயிண்ட் இருக்குது. டாக்டர் ரெட்டிக்கு இன்னும் ஒரு 6 பாயிண்ட் இருக்குது.
Hero Motors and Wipro இதெல்லாம் வந்து இன்னும் நமக்கு ஃபில்டர் ஆப்ஷனில் காட்டுது. ஆனால் இது ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டாங்க. ஏன்னா 23 வந்துட்டாங்க. இன்னும் ஒரு 2 பாயிண்ட்டு தான் ரெண்டுத்துக்குமே இருக்குது. ஹீரோ மோட்டார்ஸ்க்கும் இதுக்கும் இன்னும் 2 பாயிண்ட்டு தான் இருக்குது. அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால நான் வந்து இந்த இதில் ஃபில்டரில் இருந்தாலும் நான் வந்து லிஸ்ட்லேருந்து எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். பிபிசிஎலுக்கும் நிறைய பாயிண்ட், இன்னும் நிறைய கேப் இருக்குது. ஸ்ரீராம் ஃபினான்ஸுக்கும் கேப் நிறைய இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக ஏற போகிறானா இல்லையான்னு தெரியல, ஆனால் கேப் நிறைய இருக்குது. ஸோ இப்போ இது வந்து தான் நமக்கு வந்து ஃபில்டர் ஆகிருக்கக்கூடிய ஸ்டாக்கு. இதை வந்து கொஞ்சம் POWER பாயிண்டில் போல்டாக பார்த்துடலாம். HDFC bank, ICICI bank, Axis bank, SBIN, Kotak bank, Tata Motors. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி TATA மோட்டார்ஸ்க்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகணும். அது வந்து கீழே இறங்கிட்டு அட்ஜஸ்ட் ஆக போதா இல்லாட்டி இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆக போதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸ்பிளிட் ஆப்ஷன் நியூஸும் இருக்கிறதுனால யோசித்து தான் நம்ம அதை செய்யணும். NTPC, power grid, ONGC, Coal India, Hindalco, IndusInd bank, JSW steel, doctor Reddy, BPCL, Shriram finance. இந்த 17 ஸ்டாக் தான் இப்போதைக்கு நம்மளுடைய ஃபில்டர் ஆப்ஷனில் வந்து ஒரு ஸ்கோப் ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய பங்காக நம்ம பார்க்குறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாகவே நம்மளுடைய அனாலிசிஸுக்கான வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறோம். யாருக்கும் தேவைப்பட்டதுன்னா நம்ம பார்த்துக்கலாம். நம்ம திருப்பி ஒரு தடவை அந்த 17 வந்து காட்டிடலாம். HDFC bank, ICICI bank, Axis bank, SBIN, Kotak bank, Tata Motors, NTPC, power grid, ONGC. Tata மோட்டார்ஸில் கவனம் வேணும், ஏன்னா அது ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. Coal India, Hindalco, IndusInd bank, JSW steel, doctor Reddy, BPCL, Shriram finance. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.